இது என்ன சிக்கன் கொத்தா?
நீ நண்பன், சூப்பர் ட்ரை பண்றியா?
சாரி, வாயில மாறி வந்து வீடியோ ஆன் பண்றதுக்கு முதலே அவ்வளவு.
வீடியோ பண்றதுக்கு முதல்ல இதெல்லாம் முடிஞ்சது. ஆனா நான் குடிக்கிறேன். டேய், நான் குடிக்கிறேன். நான் இந்த கேரட் மட்டும் தான் விட்டுருக்காங்க. மற்ற குடமிளகா மாதிரி என்ன அதையும் விட்டுருக்காங்க. குடமிளகா தான், அதைத்தான் விட்டுருக்காங்க. மிச்சம் எல்லாம் முடிச்சிட்டாங்க. எலும்பை குடி விட இருந்தா எங்கேயோ ஒரு குட்டி எலும்பு தான் கிடக்குன்னா, குட்டி எலும்பு.
Welcome to 2K Ceylons. இன்னைக்கு நாங்கள் அங்கே வந்திருக்கோம்டா கேரசாரம் என்ற ஒரு சாப்பாட்டு கடைக்கு தான் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா ஜஃப்னால பருத்துற வீதியில நீர்வேலியில லொக்கேட் ஆயிடுச்சு. சரியா? இது ஒரு ஃபுட் ரிவ்யூ தான் வந்திருக்கிறோம். அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, ஃபைனலாக ஆர்டர் பண்ண எல்லா டிஷ்ஷஸுமே வந்திருக்கு. என்னென்ன ஆர்டர் பண்ணிக்கணும்?
மட்டன் கொத்து ஆர்டர் பண்ணியிருக்கோம். மற்றது சில்லி பரோட்டா, மற்றது வந்து சிக்கன் டேபிள் சிக்கன். நான் நண்பனா
இதை பார்த்தேன்னா வீடியோ ஸ்டார்ட் பண்ணாங்க முதலே சாப்பிட என்ன செய்யறது?
பண்ண முடியல, ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மற்றது சிக்கன் சூப் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதுலேயும் ரெண்டு ஆர்டர் பண்ணாங்க. மற்றது வந்து இது வந்து சிக்கன் நூடுல்ஸ், அது வந்து சிக்கன் ரைஸ் என்ன?
சிக்கன் நூடுல்ஸ். அது mix
mix rice, mix rice. அடுத்தது வந்து மில்க் ஷேக் ஐட்டம். ஓ, இது வந்து சாக்லேட் மில்க் ஷேக், இது வந்து வெண்ணிலா மில்க் ஷேக், அது வந்து சர்பத் என்ன கிரீம் சர்பத்.
கிரீம் சர்பத், இந்த ஐஸ்கிரீம் போட்டு
எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
ஐஸ்கிரீம் இப்ப இல்ல இதுக்கு.
நீங்க அது எங்க விட்டாதானே அதுக்குள்ள முடிச்சிருவீங்க. நாங்க இப்ப சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எல்லாரையும் சொல்றோம். சரியா? ஒண்ணு ஒண்ணா ட்ரை பண்ண போறோம்.
வாங்க.
சரி நண்பன், நீ ஸ்டார்ட் பண்ணு.
நான் தான் ஃபர்ஸ்ட்.
ம், சாப்பிடு.
இது என்ன சிக்கன் கொத்தா?
நீ நண்பன், சூப்பர் ட்ரை பண்றியா?
சாரி, வாயில மாறி வந்து குழம்பாய்.
குட்டி குட்டி இறால் எல்லாம் போட்டு.
கொஞ்சம் சூடா இருக்கு, ஆனா நல்லா இருக்கு.
நண்பனை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஜூம் பண்ணி.
என்ன ஜூம் பண்ணி எல்லாம் விடுங்க.
ஜூம் பண்ணி கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்ன?
ஸ்ரீலங்கா தாமரை தூரமா இல்லையே வேற என்ன?
ஓ, அந்த ஷேப்லாம் பட்டி.
அந்த ஷேப்லாம் மாட்டீங்க உண்மையா நல்லா இருக்கு.
ஆனா இந்த வாய்க்கு வாய்க்கு அந்த ஷேப்ல போவாங்க.
சூப்பும் நல்லா இருக்கு. சிக்கன் சூப்பும் சும்மா சூப்பரா இருக்கு.
சில்லி பரோட்டாவும் ஓகே, செமையா இருக்கு. இது நான் ஃபர்ஸ்ட் டைம்.
இந்த சில்லி பரோட்டா பாத்தீங்கன்னா வெளியில சொப்டாவும் உள்ள முறுமுறாக இருக்கு. நல்லா இருக்கு. இந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கு. இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடுறேன்.
அப்ப எங்களுக்கு நாங்க நீங்கள் அடிக்க
உங்களுக்கு இல்லாமலா? ஆனா இது
வேற லெவல்ல இருக்கு. உண்மையிலே சாஃப்டா சாஃப்டா. மற்ற கடையில சாப்பிட்டத விட இது கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்டா இருக்கு.
சூப் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஓகே, பெஸ்டா இருக்கு, நல்லா இருக்கு, வித்தியாசமா. நண்பன் கொத்துக்கு தான் சரியா வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஒரு நண்பன் ஒரு பீஸ் எடுத்து வாயில வச்சிருக்கான்.
சூப் உண்மையிலேயே வேற லெவல். எனக்கு சூப் பெருசா சாப்பிட்டு குடிக்கிறதே இல்லை, சில நேரம் குடிக்கிறது. உண்மையிலேயே வேற லெவல்ல இருக்கு, நல்ல திக்கா இருக்கு. அடுத்து என்ன ட்ரை பண்ணுவோம்?
நான் ரைஸ் ட்ரை பண்ணி சொல்றேன் பாரு.
இது சூப்பரா இருக்கு. நாங்க ட்ரை பண்ண மாட்டோம்.
ட்ரை பண்ணி பாருங்க.
நான் தான் ட்ரை பண்ணுவேன்.
அந்த கொத்தை என்ன நீங்க நினைச்சேன்னு சாப்பிடுங்க.
கொத்து இப்போதைக்கு வேற ஆள் நீங்க சாப்பிடுவேன்.
இதை தனியா சாப்பிட்டா அப்புறம் யாரு குடிப்பா? கேமராமேன் தான்.
கேவலம் வேற லெவல்ல இருக்கு. கேமராமேன் பாவம் சாப்பிடாம வீடியோ எடுத்து நிற்கிறேன்.
கேமராமேன் உங்களுக்கு கிடைக்கும், கவலைப்படாதீங்க.
என்ன கொத்து தான்.
உங்களுக்கே தெரியும் தானே, கோகுலன்னு கேட்டா மட்டன் வச்சு மட்டன் என்றாலே பிடிக்க மாட்டேன். பார்த்து கொஞ்சம் பார்த்து பண்ணிட்டாங்க.
இது மட்டன் கொத்தோ. நான் தான் மட்டன் கொத்து சொன்னேன். அப்படியெல்லாம் நினைக்காங்க. ஏன் பொசக்குன்னு திரும்புறீங்க?
எல்லாம் ஒரு அளவுக்கு தான்.
எல்லாமே
சும்மா சும்மா நோண்டக்கூடாது.
வாய் இருக்கிறது வாய்க்கு வந்து காயக்கூடாது. ஓகே, ரைஸ் நல்லா இருக்கு.
ஆனா கொத்து வந்து சின்ன சின்ன பீஸ் ஆக்குறாங்க. அந்த பூ போல
உண்மையிலே கொத்து வேற லெவல். மற்ற கடைகளோட நல்லா இருக்கு. ஒவ்வொரு கடையில ஒவ்வொரு டேஸ்ட் நல்ல டேஸ்டா இருக்கு.
கொத்து சின்ன சின்ன பீஸா நல்லா இருக்கு. மட்டன் கொத்து இந்த மட்டன் கொத்தோட வந்து டெவலப் சாப்பிடுறதுக்கு இன்னுமே நல்லா இருக்கு.
மட்டன் கொத்து. கண்டிப்பா இங்க மட்டன் கொத்து ட்ரை பண்ணி பாருங்க.
நூடுல்ஸ் ஓகே இருக்கு.
நல்லா
கொஞ்சம் போதும், கொஞ்சம் சாப்பிடு. பத்து மினிட் சாப்பிடு லைட்டா.
ம் நல்லா இருக்கு.
சாப்பிடாது. ஓகே.
லெவலெல்லாம் வேற லெவல்ல இருக்கு.
அங்கால கொடுக்காங்க.
சரி, நான் கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு கேட்காத சத்தம் போடாம.
என்னது?
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
உண்மையில டெவலப் காட்டாதீங்க சாப்பிடு.
அது பிடிக்கும். ஒரே சத்தமா இருக்கு.
நாங்க வந்து கதை கேளாது. அவ்வளவு ஜனம் வந்து வெளியில இருக்கிறாங்க.
ஏன் சவுண்டா இருக்கு? ஒரே சனம், கலர்ஃபுல்லா சனம்.
சவுண்ட்
கடையோட சுத்தி காட்டி வருதா? என்ன கடையோட சுத்தி காட்டுங்க.
இப்ப நீங்களே பார்த்துருப்பீங்க, கடை வந்து குட்டியா வேற லெவல் வடிவா இருக்கு.
சரியான சனமா வந்திருக்கு.
சரியான கனமா இருக்கு. அதனால நாங்க ஃபுல்லாவே சாப்பிட்டுட்டு எப்படி இருந்தாலும் சொல்றோம்.
ஃபுல்லா எப்படி இருந்தாலும் கடைசியா சொல்றோம்.
எல்லாமே நல்லா தான் இருக்கு. சாப்பிட்டு கடைசியா நாங்க எப்படி சொல்றோம்.
கடைசியா ஓகே.
ஓகே காய்ஸ், ஃபைனலாக நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அப்படியே எல்லாத்தையும் ஓவரால் ட்ரை பண்ணதுல எல்லாமே வேற லெவலில் இருந்தது. முக்கியமாக சொல்லணும்னா இதுல வந்து சில்லி பரோட்டா என்ன? சில்லி பரோட்டா அது வந்து தரமா இருந்தது.
சில்லி பரோட்டா.
அதோட வந்து மிச்ச ஐட்டங்கள் இந்த மட்டன் கொத்து எல்லாம் செம்மையா இருந்தது.
மட்டன் கொத்து, mix rice.
மற்ற Mix rice எல்லாம் சூப்
சூப்பை பற்றி கேட்கல நீங்க.
சூப் கடைசியா வரும். இருங்க.
கடைசியா ஏன்டா பறக்கிற?
ஏன் அவசரப்படுறீங்க?
இல்ல, நாங்க ஃபர்ஸ்டா தானே சூப்பை குடிக்கிறாங்க.
அது சரி, ஓகே. சூப்பை பத்தி சொல்லணும்னா வேற லெவல் உண்மையிலேயே மிளகெல்லாம் போட்டு செமையா இருந்தது, குடிக்க செமையா இருந்தது.
நல்லா திக்கா இருந்தது.
ஆனா வந்து சூடா குடிக்கணும். சூடா குடிக்கணும்னா வேற லெவல்ல இருக்கும்.
எனக்கு ஓகே இருந்தது. ஏன்னா நான் ஃபர்ஸ்டா சூப்பை தான் நான் குடிக்கிறேன். இங்க சூப் ஸ்பெஷல்னு கேள்விப்பட்டு தான் நாங்க வந்தோம். இந்த கேரசாரம் நான் முதல்ல சொல்லியிருப்பேன், கேரசாரம் அதுக்கேற்ற மாதிரி அவங்க சூப்பு உண்மையா பெஸ்டா தான் இருந்தது.
பேருக்கு ஏற்ற மாதிரியே சாப்பாடு காரசாரமா தான் இருந்தது. பட் வந்து ஜூஸ் ஐட்டம்ஸை பார்த்தோம்னா ஜூஸ் ஐட்டம்ஸ்ல வந்து நாங்க மில்க் ஷேக் என்ன மூணு milk shake
Milk shake,
இல்ல இல்ல,
ஒரு
grapes,
cream sir
அதை
chocolate vanilla milk shake, chocolate milk shake.
கண்ணுல காட்டவே இல்லை.
அது
காட்டினா
Video on பண்றதுக்கு முதலே அவ்வளோ
வீடியோ பண்றதுக்கு முதல்ல இதெல்லாம் முடிஞ்சது. ஆனா நான் குடிக்கல.
குடிச்சாரு வேற ரன் ப்ராசஸ்.
டேய், நான் குடிக்கிறேன். எங்க கேமராக்காரன் நான் குடிக்கிறேன்.
கேமரா
சரி சரி, ஓகே.
இன்ஜின் பலம் போறேன் கேமரா.
உங்களுக்கு தெரியும். சாருவா சாரு சாரு எப்படி
வேற
வீடியோல மற்றது வந்து மில்க் ஷேக் ஐட்டம், சாக்லேட் மில்க் ஷேக் அதுவும் தரமா இருந்தது. வெண்ணிலா மில்க் ஷேக், வெண்ணிலா மில்க் ஷேக் அதுவும் ஓகே, சூப்பரா இருந்தது.
வெண்ணிலா
பகன நூடுல்ஸ் தான் கொஞ்சம்.
நூடுல்ஸ் தான் கொஞ்சம் ஆவரேஜா இருந்தது.
ஆவரேஜ் இருந்தது. கொஞ்சம் ஹீட்டும் சூடும் இல்லை, அதெல்லாம் ஆவரேஜோ தெரியல.
மற்றபடி மற்ற
நாங்க எல்லாத்தையும் விட்டுட்டு கடைசியாக சாப்பிட்டா என்ன நடக்கும்?
டேபிள் அடுத்த டேபிள் சாதம் எடுத்து
அங்க அதெல்லாம் சரி. அதான் கேரட் மட்டும் தான் விட்டுருக்காங்க. மற்ற குடமிளகா மாதிரி என்ன கிடக்கு, அதையும்
அது கேரட்
உடம்புல
விட்டுருக்காங்க. குடமிளகா தான் அதைத்தான் விட்டுருக்காங்க. மிச்சம் எல்லாம் முடிச்சிட்டாங்க. எலும்பை குடி விட இருந்தா எங்கேயோ ஒரு குட்டி எலும்பு தான் கிடக்குன்னா குட்டி எலும்பு அதான்.
அவ்வளோ மிஞ்சின பெரிய விஷயம்.
ஓவரால் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. ஏதாவது சொல்ல மறந்துட்டோமா?
நீங்க சொல்லுங்க
இல்ல, நீங்க சொல்றீங்கன்னா சரி.
எல்லாம் சொல்லிதான்.
ஏன்னா அவ்வளவு நல்லா இருக்கு, நீங்களும் சொல்லிட்டீங்க. எனக்கும் பிடிச்சுதான் எல்லாம் நல்லா தான் இருந்தது.
உங்களோட காலத்துலயும் கொஞ்சம் சொல்லுங்க. மக்கள் எதிர்பார்க்கணும்.
ஏண்டா
பெரிய பிரபலங்கள் பிரபலத்தை பத்தி எதிர்பார்க்கிறேன்.
பிரபலங்கள் உங்கள் துவா பிரபல
எங்களை சேனல்ல வந்திருக்கிறீங்க.
சரி சரி சரி. அப்ப சுத்தி விளைக்காம கடைசியா சொல்லுவாங்க எங்க சேனலை சப்போர்ட் தாங்க.
அப்படியே எங்களை 2K Ceylon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
பண்ணி ஷேர் பண்ணி பக்கத்துக்கு பெல் பண்ணா ஆல்ல போட்டு வைங்க.
அப்படியே லைக் பண்ணி விடுங்க.
அப்படியே உங்களுடைய சொல்லுங்க.
அப்படியே
அது எங்க தெரியும் தானே, உங்களதுவா உங்க நதுவா தெரியும் தானே.
உங்கள் துவாய் சப்போர்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
அவர் என்ன சொல்ல வராருன்னா தான் சொல்லாமலே அவ்வளவு ஃபேமஸ்ன்னு சொல்ல வராரு. பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க.
ஃபேமஸ் அவன் சொல்ல பேரே சொல்ல தெரியும்.
வேறே சொல்ல இல்ல, பார்த்தோன்னே
அப்படி எல்லாம் செல்ல குட்டி எதுவும்
செல்லக்குட்டி.
எல்லா சொன்னாலே மாத்துவாங்க.
சொல்லலாம். சரி, இதே மாதிரி வீடியோக்கள் தேவைன்னா ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃபுல் சப்போர்ட் தாங்க.
அப்படியே
இன்னும் ஒரு வீடியோல நாங்கள் எல்லாரும் உங்களை சந்திக்கிறோம்.
வெயிட் வெயிட், இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்க Tiktok சேனல் இருக்கு 2K Ceylons, அதுவும் அதே பேர்லாம் வச்சிருக்கோம். அதுக்கு நல்ல சப்போர்ட் தந்திருக்கிறீங்க. தொடர்ந்து அதுக்கு நல்ல சப்போர்ட் தாங்க. ஓகே, இன்னொரு வீடியோல நாங்க சந்திப்போம். பாய்.
பாய்.